இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
திருப்பூர்ல இருந்து சுந்தரி என்கிறவங்க எழுதியிருக்காங்க. அவங்க வீட்டுக்கார் பயங்கரமாக குடிப்பாராம், 20 வருஷத்துக்கு மேலே குடிக்கிறாராம். ஆனால் அவங்க எப்போதும் நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமாக நிகழ்ச்சி பார்ப்பாங்களாம். சரி, அவங்களும் எங்கெங்கேயோ போய் ஜெபம் பண்ணியிருக்காங்க, அதனால் அம்மாட்டே ஜெபம் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்களாம். கர்த்தர் அற்புதமாக ஒரு மாற்றத்தை உண்டாக்குனாராம். அவர் திடீரென்று சொன்னாலும், நம்ம குடிக்கவே போகிறதில்ல, எனக்கு அது மாதிரி பிராந்தி கடைக்கு போகும்போதே கையெல்லாம் ஆடுது, அந்த பாட்டில் கூட பிடிக்க முடியல அப்படின்னு சொன்னாராம். அந்த நாள் முதல் குடியை விட்டுட்டாரு. 20 வருஷத்துக்கு மேலே இருந்த குடியை நிறுத்தின தேவனுக்கு கோடி நன்றின்னு எழுதியிருக்காங்க. ஜெபிச்ச அம்மாவுக்கும் நன்றின்னு எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? சங்கீதம் 119வது அதிகாரம் 18வது வசனம். உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். தேவ பிள்ளையினுடைய ஒவ்வொரு இயக்கமும் இப்படித்தானே இருக்கணும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இயேசப்பாவை நோக்கி கேட்கிற வார்த்தை இதுதான். ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாங்கள் பார்க்கும்படி என் கண்களை நீங்க திறந்தருளுங்கப்பா. ஒரு ஏக்கம் நம்முடைய வாழ்க்கையில அது வரணும். இந்த ஏக்கம் அதிகமாகும் போதுதான் ஆண்டவர் நம்முடைய கண்களை திறப்பார். ஆவிக்குரிய கண்களை திறப்பார். திறந்து மேலானவைகளை நமக்கு காட்டுவார். தேவ பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில இன்னைக்கு 4 பேரை நாம் பார்ப்போம். 4 பேருடைய வாழ்க்கையில அவருடைய கண்கள் திறக்கப்படும் போது என்ன நடந்தது என்பதை நம்ம பார்ப்போம். முதலாவது ஆதியாகமம் 21வது அதிகாரம் 14வது வசனத்தில் இருந்து வாசித்தோமானால், ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவன் புறப்பட்டு போய் பெயெர்செபா வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தாள். துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். நன்றாய் கவனிங்க. இங்க ஆகாருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம்.
ஆபிரகாம் தம் அடிமை பெண்ணாகிய ஆகாரின் மூலமாய் பெற்ற பிள்ளையையும் பிள்ளையினுடைய தாயையும் சாராளினுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவளை அனுப்பி விடுகிறார். ஒரு துருத்தி தண்ணீரை கொடுக்கிறார், அப்பத்தை கொடுத்து அனுப்பி விடுகிறார். வீட்டை விட்டு அனுப்பிவிடப்பட்டவளாய் கிளம்பி வருகிறார் அந்த ஆகார். வனாந்தரத்திலே அலைந்து திரிகிறார். அப்பமெல்லாம் காலியாயிருச்சு, பசி ஒரு பக்கம், துருத்தியில இருந்த தண்ணீரெல்லாம் காலியாயிருச்சு, தாகம் ஒரு பக்கம், தாகமும் பசியும் ரெண்டும் சேர்ந்து கொண்டது. அலைந்து திரிகிறார்கள். ஆகாரும் அலைகிறாள், ஆகாருடைய பிள்ளையும் அறிகிறாள். பிள்ளைக்கு தாகம் ஓவராகி விட்டது. அம்மா என்னால முடியலம்மா. அப்படியே அந்த வார்த்தை அதிகமாகி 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 பிள்ளை சாகக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. பிள்ளை ஒரு பக்கம் சாக பிழைக்க கடந்து அழுகுது, கத்துகிறது, துயரத்துல சத்தமிடுகிறது. இன்னொரு பக்கம் ஆகார் போய் அம்பு பாயும் தூரத்துல போய் ஆகார் அழுகிறான். நன்றாய் கவனிங்க, ஆண்டவர் வெளிப்படுகிறார். ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அதன் சத்தத்தை கேட்டார் என்று பதில் கொடுக்கிறார். அடுத்ததாக வாசிக்கிறோம் ஆதியாகமம் 22வது அதிகாரம் 19வது வசனம். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி கொண்டு வந்து பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். இங்க ஆகாரினுடைய கண்களை ஆண்டவர் திறக்கிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நமக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்முடைய கண்களை திறக்கும் போது ஒரு அதிசயங்களை காண முடியும், ஒரு அற்புதத்தை காண முடியும், உங்கள் தாகம் தீர்க்கும் ஒரு துறவை காண முடியும். உங்களுடைய கண்கள் திறக்கப்படணும். அதனாலதான் வேதத்துல பார்க்கிறோம், உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்ற தேவ பிள்ளை கதறுகிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய கண்கள் திறக்கப்படும் போதுதான் அதிசயங்களை பார்க்க முடியும். நம்முடைய கண்கள் திறக்கப்படும் போதுதான் ஒரு நீரூற்றை நாம் காண முடியும். அந்த நீரூற்று யார்? அவர்தான் ஜீவ தண்ணீராகிய கிறிஸ்து. நம்முடைய பசியை தீர்க்கக்கூடிய ஜீவப்பம் யார்? அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர்தான் நமக்கு ஜீவப்பம், அவர்தான் நமக்கு ஜீவ தண்ணீர். ஆகார் அந்த துறவை கண்டவுடன் தண்ணீர் மொண்டு கொண்டு வந்து தன் பிள்ளைக்கு குடிக்க கொடுக்கிறாள். பிள்ளையின் உயிர் திரும்ப வருகிறது. பிள்ளையை ஆசீர்வதிக்கிறார். ஜனம் பெருத்தவர்களாய் மாறுகிறார்கள். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய கண்கள் திறக்கப்படணும். வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்க முடியும். நம்முடைய கண்கள் திறக்கப்படணும். கண்கள் திறக்கப்படும் போதுதான் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நம்முடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் வேதத்தின் வெளிச்சத்துல நடக்க ஆரம்பிங்க.
இரண்டாவது ஒரு மனுஷனை பார்ப்போம். எண்ணாகமம் 22வது அதிகாரம் 31வது வசனம், 32வது வசனம். கழுதை பிலேயாமை நோக்கி, நீர் என்னை கை கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் நீர் ஏறின கழுதை நான் அல்லவா? இப்படி உமக்கு எப்போதாயிலும் நான் செய்தது உண்டா என்று கேட்டது. அதற்கு அவன் இல்லை என்றான். அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார். நல்லா கவனிங்க, தேவ பிள்ளைகளை சபிக்கும்படி பிலேயாம் வருகிறார். பாலாக் ராஜா பிலேயாமை கொண்டு வருகிறார். கடற்கரையின் எண்ணிக்கைக்கு அடங்காத ஒரு ஜனம் வருகிறதுப்பா. இந்த ஜனம் வந்துருச்சுன்னா இவங்க நம்மள வெளியேற்றிடுவாங்க, இவங்களோட யுத்தம் பண்ண நம்மளால முடியாது, ஏன்னா இவங்க ஏராளமான ஜனமா இருக்கிறார்கள். நீ ஒரு காரியம் செய்யணும், நீ உன் வாயிலிருந்து ஒரு சாப வார்த்தை வெளிப்பட்டுச்சுன்னா அவங்க சபிக்கப்பட்ட ஜனமா மாறிடுவாங்களேன்னு சொல்லி பிலேயாமை அழைத்து கொண்டு போய் விடுகிறார். கூலி பேசி கூப்பிட்டு வர்றாரு. மொத ஆண்டவர் அவருக்கு ஒண்ணுமே வாக்கு கொடுக்கல, தடுத்து தடுத்து பார்க்கிறார். வம்பா கேட்ட உடனே அனுப்புகிறார். அந்த பிலேயாம் போகும்போது ஆண்டவரே அவருக்கு எதிராளியாக வந்து நிற்கிறார். அவரே உருவின பட்டயத்தோடு தேவ தூதன் முன்னாடி நிற்கிறார். அந்த உருவின பட்டயத்தோடு நின்ன உடனே கழுதைக்கு எந்த பக்கம் போறதுனே வழி தெரியல. கழுத கண்ணு திறக்கப்பட்டுச்சுங்க, பிலேயாம் கண்கள் திறக்கப்படல. தனக்கு முன்பாக நிற்கிற உருவின பட்டயத்தோடு இருக்கிற தேவ தூதனை கழுத பார்த்துச்சுங்க. கழுத பார்த்துட்டு ஒரு பக்கம் போகுது, இன்னொரு பக்கம் போகுது, ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் சுவருள்ள இடத்துல ஒரு பக்கம் கழுத போய் மாட்டிக்கிடுச்சு. போக முடியலன்ன உடனே அப்படியே படுத்துருச்சு. பிலேயாம் அடிக்கிறார், 3 தடவை அடிக்கிறார், மாறி மாறி அடிக்கிறார். அடிக்கும் போதுதான் கழுதவே பேச ஆரம்பிச்சிச்சு. கழுத பேசுது, ஐயா இந்நாள் வரைக்கும் உங்களுக்கு நான் ஏதாவது தீங்கு செஞ்சிருக்கேனா? இவ்வளவு நாள் நான் நன்மை செய்யலையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆமா, இது வரைக்கும் நான் எனக்கு நீ தீங்கு செய்யலையே, இது வரைக்கும் நீ என்னை ஏத்தி கொண்டு தானே போன. அப்பத்தான் கர்த்தர் பிலேயாமின் கண்களை ஆண்டவர் திறக்கிறார். திறந்து பார்த்தா வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையில் பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை அவன் கண்டு தலை குனிந்து முகங்குப்புற விழுந்து பணிந்து கொள்கிறான். கண்கள் திறக்கப்படும் போதுதான் நம்ம போற வழி சரியா, நம்ம போற வழி தப்பா அப்பதாங்க தெரியும்.
அப்பதான் தெரியும். அதனாலதான் தேவ மனுஷன் சொல்லுகிறார், உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி எங்களுடைய கண்களை திறந்தருளுங்கப்பா. நம்ம போற பாதை கரெக்டா, நம்ம போற பாதை தப்பா, நம்ம செய்யற தொழில் சரியா இல்ல தப்பா, நம்ம ஆண்டவருக்கு பிரியமா நடக்கிறோமா இல்ல ஆண்டவரை வேதனைப்படுத்துகிறோமா, எப்ப அது தெரியும்? நம்முடைய கண்கள் திறக்கப்படும் போதுதான் தெரியும். நம்முடைய கண்கள் திறக்கப்படும் போதுதான் தெரியும். பிலேயாமின் கண்களை திறக்கும் போதுதான் அதை பார்த்தார். அப்புறம் தான் சொல்றாரு, கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவதுன்னு சொல்லி தேவ ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்றாரோ அந்த வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். நன்றாக கவனிங்க. நீங்க நம்முடைய கண்கள் திறக்கப்படணும். நம்முடைய கண்கள் திறக்கப்படணும். நம்முடைய கண்கள் திறக்கப்படும் போதுதான் ஒவ்வொரு நாளும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நம்ம காண முடியும். நம்முடைய கண்கள் திறக்கப்படும் போதுதான் அந்த ஜீவ தண்ணீர் நீரூற்றை நம்ம பார்க்க முடியும். அந்த தண்ணீரை நாம் குடிக்க முடியும். நம்முடைய கண்கள் திறக்கப்படும் போதுதான் நம்முடைய குறைவுகள் நிறைவாகும். நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை அடையாளங்களையும் காண முடியும். கண்கள் திறக்கப்படும் போதுதான் நம்ம போற வழி சரியா தவறா, இது ஆண்டவருக்கு பிரியமா ஆண்டவருக்கு பிரியம் இல்லாததா என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு நம்முடைய கண்கள் திறக்கப்படும்படி ஆண்டவர்கிட்ட கேட்போமா? செபிக்கும்படி கண்களை மூடுவோம். தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி எங்கள் கண்களை திறந்தருளுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் வசனத்தின் வெளிச்சத்துல எங்களை நடத்துங்கப்பா. நாங்கள் கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் உம்முடைய வழிகளை அறிந்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் உம்முடைய அதிசயங்களை காணும்படி நீர் எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. எங்கள் குறைவுகளை பார்த்து அல்ல, நிறைவானவர் உம்மை பார்த்து நாங்கள் நடக்க கிருபை செய்யுங்க. உம்முடைய வசனத்தின் வெளிச்சத்துல ஒவ்வொரு நாளும் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள்.
ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850. எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.